நம்ம வந்துட்டு இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தை குறித்து பார்க்குறோம். அப்போ ஏன்னா என்னுடைய மனதிற்கு தென்பட்ட ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்ம சங்கீதம் படிக்கும்போது வந்துட்டு உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் அப்புறம் என்ன உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் அப்படின்னு நம்ம பார்க்குறேன். இப்போ என்னை நான் வந்துட்டு நிதானிச்சு அறிஞ்சு பார்க்கும் பொழுது, நான் ஏன் குறிப்பிட்ட நேரங்களில் அவருடைய சமூகத்தை விரும்புறதில்லை, அல்லது அவருடைய சமூகம் ஏன் எனக்கு பாரமா இருக்கு? இங்கே சொல்லப்பட்டதான உண்மை, இதான சத்தியம். இதை நான் எப்படி பார்க்குறேன்? உம்முடைய சமூகம் பரிபூர்ண ஆனந்தம், உம்முடைய வலது பரிசம் நித்திய பேரின்பம். அப்போ நான் அவர்கிட்ட போறேன், அவருடைய சமூகத்துக்கு போறேன். பட் ஆனால் அப்போ என்னமோ ஒரு பாரமா ஒரு இடையூறா இருக்குது அப்படின்னா, நான் ஒரு சமூகத்துக்கு வந்தது உண்மையா? உண்மைதான். அப்போ சமூகத்துக்கு வந்துட்டேன், அப்போ இது ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டா, அப்போ எனக்கு ஆவியானவர் எனக்கு என்ன உணர்த்துறாருன்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க முழுக்க வெறும் வார்த்தையை படி மட்டும் சம்பந்தப்பட்டது அல்லாமல் அதனோடு கூட நம்மளுடைய ஆவியின்படி, அதாவது விசுவாசமும் இணைய வேண்டும் அப்படிங்கிறத நான் எனக்கு உணர்த்தினார். அப்போ அவருடைய சமூகம் 24 ஹவர்ஸுமே என்னது அவைலபிள் தான். நம்மளும் அவருடைய சமூகத்துக்கு போயிட்டோமானா போயிட்டோம். பட் ஆனாலும் அங்க சில அவிசுவாசம் வந்துட்டு நமக்கு என்ன பண்ணுது, தடையா நமக்கு அந்த இளைப்பாறுதல் இல்லாம அங்க வந்து தடைக்குது. நான் இதை பாக்குறேன், உம்முடைய சமூகம் பிதாவை நான் பாக்குறேன், அவரிடத்துல பரிபூர்ண ஆனந்தமா இருக்கு. வலது பரிசத்துல யார் இருக்கா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர்கிட்ட நித்திய பேரின்பம். அப்போ இவ்வளவு விஷயங்கள்லாம் தாண்டி நமக்கு அப்புறம் என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன வருது, ஒரு யோசனை வருது. நம்ம என்ன சொல்றதுன்னா, நம்ம கிறிஸ்டியானிட்டியில நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம் ட்ரினிட்டி ட்ரினிட்டி அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் நிறைய விதமா சொல்லுவாங்க, திரியேக தேவன், திரித்துவம், திரியேக கோட்பாடு அப்படின்னு. பட் ஆனா எனக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னா, it is a three person, சொல்லுங்க, three person in one God. It's not about the doctrine. இது என்ன மூன்று விதமான டாக்டரினோ ஒரு மூன்று விதமான நிலைப்பாடோ இல்லை. இது முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை சார்ந்த ஒரு காரியம் அப்படிங்கிறத நான் வந்துட்டு இங்க பார்க்குறேன். ஸோ அப்போ இந்த நபரை நான் நினைவு வச்சேன்னா, அந்த பிரதர் பேசிட்டு இருக்கும்போது கூட அவருடைய நாமத்தில் அவருடைய நாமத்தில் நம்ம இப்படிலாம் நம்ம செய்யும்போது உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இயேசு நாமத்தில் நாமத்தில் சொல்லியே நீங்க நாமத்தை பிடிச்சிட்டு நபரை விட முடியும் தெரியுமா? நாங்கள் அதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இயேசு கிறிஸ்துவுடைய டீச்சிங்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற சர்ச் இன்னைக்கு நிறைய இருக்கிறாங்க. But do they really give the same importance to Christ? அவங்க அதே இம்பார்ட்டன்ஸ் கிறிஸ்து என்ற நபருக்கு கொடுத்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சொன்னதை பிடிச்சாங்க, சொன்னவரை விட்டாங்க. அப்போ அவர் சொன்னதுல ஜீவன் இருக்கா, சொன்னவர்ல ஜீவன் இருக்கா?
அப்போ நம்ம முழுக்க முழுக்க கோட்பாடா அப்படின்னு போகும்போது அது முழுக்க முழுக்க எப்படியா இருக்குது? அது வேற மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு சில காரியங்கள்லாம் தோணும்போதோ அல்லது இது என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். என்னோட விசுவாசம் ஒரு என்ன சொல்றதுன்னா வேற மாதிரி இருக்கும். அது எனக்கே சம்டைம் ஆச்சரியமா இருக்கும். இப்போ நம்ம கேட்குறோம் இல்லைங்களா, பிரதர் நீங்க ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டீங்களே, நீங்க எப்படிப்பட்ட விசுவாசத்துக்குள்ள இருக்கிறீங்க? பிரதர் நீங்க எப்படிப்பட்ட விசுவாசத்துக்குள்ள இருக்கிறீங்க? பிரதர் நீங்க என்ன விதமான விசுவாசம்? நான் இப்போ என்ன கேட்க விரும்புறேன்னா, கர்த்தர் ஒரு விசுவாசத்துல இருக்காரு, அது உங்களுக்கு தெரியுமா? அவர் எப்படிப்பட்ட விசுவாசத்துல நம்மளை குறித்து இருக்கிறாருன்னு தெரியுமா? அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? நம்ம என்ன விசுவாசிக்கிறோம், நம்ம எப்படிப்பட்ட விசுவாசத்துல இருக்கிறோம் தான் நினைக்கிறோம். ஆனா அவர் நம்மை குறித்து என்ன பண்றாரு? ஒரு விதமான விசுவாசத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம தைரியமா அதுல வந்துட்டு என்ன பண்ணணும்னா நிலை ஊன்றணும். அநேக நேரங்களில் நம்ம வந்துட்டு ஃபீலிங்ஸு, நம்மளுடைய மனசு கொடுக்குற சில விதமான என்ன சொல்றது, இப்போ மாலை மங்கும் நேரம் வந்தா ஒரு விதமான ஃபீலிங்கு, மதியம் ஒரு 1 மணி அடிச்சிச்சுன்னா ஒரு விதமான ஃபீலிங். இது வந்துட்டு just matter of mind. But ஆனால் அவருடைய சமூகம் நம்மளுடைய உணர்வுகளுக்கு என்ன பண்ணலை, சம்மந்தமே இல்லை. ஸோ அதனால வந்துட்டு நானும் இன்னும் அதிகமாக என்ன வாஞ்சிக்கிறேன் அப்படின்னா, அந்த சமூகத்தில் அந்த பரிபூர்ண ஆனந்தம், அவருடைய வருவது பாரிசத்தில் அந்த நித்திய பேரின்பம். ஸோ அதை இன்னும் நம்ம அனுபவிக்க அனுபவிக்க என் வாழ்க்கையில உள்ள தேவையில்லாத இன்பங்கள்லாம் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக. அதாவது நான் இப்போ ஒரு விதமான பின்மாற்றத்தில் இருக்கிறேன் அப்படின்னா, நான் ஃபுல்லாக தூக்கி போட்டு என்னால் வர முடியலன்னு வச்சுக்கோங்களேன். நான் பின்மாற்றத்தில் இருக்கும்போதே கர்த்தர்கிட்ட போனேன்னா, நீ பின்மாற்றத்தை விட்டியான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நான் இன்னும் பின்மாற்றத்தை விடலை, ஆனால் கர்த்தரை பிடிச்சிட்டு இருக்கேன். இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னு கேட்குறேன்னா, கர்த்தரை பிடிக்க பிடிக்க என்ன குறையுது? பின்மாற்றம் குறைஞ்சிட்டே இருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ பின்மாற்றத்தை தூக்கி போட்டு கர்த்தர்கிட்ட வாங்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் எப்பவுமே இதை சொல்லி முடிக்கிறேன். தென்காசிக்கு ரொம்ப தூரத்துல இருந்து வரோமா, எங்களுக்கு வந்தோடனே எங்களுக்கு என்ன தோணுன்னு கேட்டிங்கன்னா, ஓகே சனிக்கிழமை இங்கே போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை மீட்டிங் முடிக்கிறோம். நானும் பிரதர் என்ன பேசிக்கணும், சரி குற்றாலத்துக்கு என்ன பிளான், நம்ம போய் எப்படியாவது குளிச்சிடணும். ஏன்னா எங்களுக்கு வந்தாலே குற்றாலத்துக்கு குளிக்கணும்னு ஒரு ஆசை. நேற்று நைட்டு கூட போனோம், பார்த்தா தடை பண்ணிட்டாங்க, உள்ள குளிக்க முடியல. யோசிச்சு பாருங்க, குற்றாலத்துக்கு குளிக்கலான்னு போகிறோம். அப்போ நான் பிரதர்கிட்ட சொல்கிறேன், இருங்க பிரதர் நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேங்கிறேன். என்ன சொல்கிறேன், குற்றாலத்தில் குளிக்க தான் போகிறோம். பிரதர்கிட்ட சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தாமோ, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். டேய் நம்ம அங்கே போகிறதே குளிக்கிறதாண்டா, நீங்கள் குளிச்சுட்டு என்னடா பண்ண போற? அப்போ குற்றாலத்துக்கு போகிறது எதுக்கு? குளிக்க. அங்கே போய் ஒரு ஃப்ரெஷ்ஷில் நமக்கு இருக்கிற எல்லா அழுக்கும் போகிறது தான் குளிக்கிறோம். ஆனால் நம்ம குளிச்சுட்டு குற்றாலத்துக்கு போனால் பிரயோஜனம் இருக்கா? அல்லது அது ஒரு நியாயமான காரியமா? யோசிச்சு பாருங்க. இதே மாதிரி தான் கர்த்தருடைய சமூகத்தில் போகிறதுக்கு நம்ம ஏதோ சரி செஞ்சுட்டு எல்லாம் சரியாயிட்டு தான் போகணுங்கிறாங்க. இல்லை, அவருடைய சமூகத்தில் போனாதான் என்ன ஆகும், எல்லாம் சரியாகும். ஸோ அதனால சத்ருவானவன் நம்மளுடைய மனதில் தேவனை குறித்து அநேக தவறான விதைகளை விதைச்சு வச்சிருக்கிறான். நம்ம அதெல்லாம் விட்டு எரிஞ்சிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல போவோம். அவர் நம்மளோடு கூட இடைப்படுத்தும். அவர் நம்ம என்ன பண்ணட்டும், சுத்திகரிக்கட்டும். ஆமென்.